Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லி சீரியல் என்னடா காரசாரமா சுவாரஸ்யமா விறுவிறுப்பா சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம், கேட்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி ஓகே, மல்லி சீரியல் இன்னைக்கு என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ராஜேஸ்வரி புடவை கொடுக்குறாங்க. அதை வாங்கி எடுத்துட்டு போயிட்டாங்க, இது எல்லாமே தெரியும். ஆனால் ராஜேஸ்வரி ஒரு புடவை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த புடவைக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். இதுக்கும் என் மல்லிக்கும் என்னடா பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அதாவது இந்த டொனேஷன் கேட்டு வருவாங்க தெரியுமா, அதை அனாதை இல்லம் இல்லை ஒரு சில இடத்துல இருந்து இந்த புயலால் பாதிக்கப்பட்டவங்க, இப்போ ரீசெண்டாக நடந்த கேரளாவில் வயநாடு, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்க மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக இந்த டொனேஷன் மாதிரி இல்லை உங்ககிட்ட ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு ஹெல்ப் கேட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தவங்க வராங்க. ஓகேங்களா, அப்படி ஒரு லேடி வந்துட்டு கேட்குறப்போ நம்ம மல்லி வந்துட்டு உள்ளே பார்த்துட்டு இருக்காங்க. மல்லி இதை எடுத்து போய் போடு அப்படின்னு சொல்லிடுறா நம்ம ராஜேஸ்வரி. மல்லியும் ஓகேன்ட்டு அங்கேருந்து ஒன்று எடுத்து போய் போடுறா. ராஜேஸ்வரி அந்த டைமிங்கில் கரெக்டாக வராங்க. ஏண்டி பழைய புடவை போட சொன்னா ஏன் புது புடவை போட்டிருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க நீ, நீ எடுத்து கொடுக்க ஏன் புடவை தான் கிடைச்சா அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்கா. இதை கேட்ட விஜய் வேக வேகமாக ஓடி வெளியே வராருங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்னாச்சு மல்லி, என்னக்கா என்னாச்சுன்னு கேட்க, பாரு விஜய், நீ எனக்கு ஆசை ஆசையாக கொடுத்த புடவைய இவ தூக்கி இவங்களுக்கு கொடுக்குறா, ஏன் இவ கிட்ட கேட்டிருந்தா நான் வேற புடவை கொடுத்துருக்க மாட்டேனா, இதை நீ நேற்று தான் கொடுத்து அதை இன்னும் ஒரு முறை கூட கட்டல, அதுக்குள்ளே தூக்கி போடுறா பத்தியா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே விஜய் ரொம்ப காண்டாகிறாருங்க. உடனே மல்லியை பற்றி ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, பார் எப்படி நிற்கிறா பார், தப்பு பண்ணிட்டுமே ஒரு சாரி கேட்குறாள், அவ பாட்டு நின்றுட்டே இருக்கா பார், கல் நெஞ்சக்காரின்னு சொல்லி. இதை கேட்ட விஜய் உடனே, எனக்கு உலகமே ரெண்டு பேர் தான், ஒன்று என் அக்கா, ஒன்று என் பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிற யாருமே என் வாழ்க்கைக்குள்ள தேவையில்லை, கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்ல, இதை கேட்ட உடனே மல்லிக்கு செம்ம கோவம். மல்லி ஃபைனலாக ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? இதுக்கு மேலே செட் ஆகாது, நான் எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் இந்த மரமண்டைக்கு புரியவே மாட்டேங்குது, உங்களுக்கு நான் எதை சொன்னாலும் புரியாது, புரிய வைக்கவும் முடியாது, எதை சொல்லியா எல்லா தப்பும் என்னோட தான், இந்த மரமண்டைக்கு புரியாததான் அவ்வளோ பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிட்டு அவங்க தலையில அவங்களே அடிச்சுக்கிறாங்க. அதை பார்க்கும்போது என் தலையில யாரோ சுத்தி வச்சு அடிச்ச மாதிரி ஒரு வலிங்க. ஐயோ மல்லிகா உனக்கா இந்த நிலைமை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இதை பார்த்தா என் பொண்டாட்டி செருப்பால் அடிப்பான்னு நினைக்கிறேன். சரி இருந்தாலும் பரவாயில்ல, இது சீரியல் தான்றதுனால கண்டுக்க மாட்டான். இப்படி போயிட்டு இருக்க இதுக்கப்புறம் என்னென்ன விறுவிறுப்பா சுறுசுறுப்பா நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா, என்னடி இப்படிலாம் பண்றாளுகளா அவளுக, இருடி திருவிழாவுக்கு போறோம் அவங்கள வச்சு செய்யறோம், தக்காளி ஜூஸை புளிஞ்சு எடுக்காம விடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு சப்போர்ட்டா நம்ம பெரியம்மா பேச, இதை கேட்ட உடனே நம்ம மல்லிக்கு லைட்டா கூஸ் பம்ப்ஸ் ஆகுதுங்க, அப்படியே பூஸ்ட் அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனால் என்ன ஏறி என்னங்க பிரயோஜனம், மல்லி அவ்வளோதான் விஜய் கிட்ட சண்டையை போட்டு கிளம்ப போறாங்க அப்படின்னு சொல்றவன் பைத்தியக்காரா முட்டாள் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்குறீங்களா? கெட்ட வார்த்தை பேசுவது தவறு என்று ஒரு காலத்தில் என்னுடைய சப்ஸ்கிரைபரான மிஸ்டர் பிரதீபன் சொல்லியிருக்காரு. ஆவ் சாரி பார்த்திபன் சொல்லியிருக்காரு. ரொம்ப நாளாச்சு இல்லைங்க, இங்கே என் பிரதீப்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் ரூம்மேட்டு. ஸோ அந்த ஞாபகத்தில் அவர் பேர் வந்துச்சு. அந்த பார்த்திபன் சொல்லியிருக்காரு இல்லையா, அவருக்காக நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன்னு அன்னைக்கு எடுத்த சபதம் இன்னைக்கு வரைக்கும் கடை பிடிச்சிட்டு இருக்கேன். நடுவில் எப்போ லூஸ்டாக கூட்டினான்னு தெரியல, தெரிஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க.
இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவது this is your Arul. So நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா, இதில் என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சரி என்டர்டைன்மெண்ட்டாக, இதில் என்னடா கரும என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, சரி ஓகே, ஏதாவது வீடியோவாக இருந்தால் இது வீடியோன்னு சொல்லிக்கிறியா, சரி விடுங்க. லைக் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் பண்ணுங்க. அவ்வளோதான். Thank you so much. Tata see you bye. இன்னைக்கு வெதர் செம்மையாக இருக்குங்க. நம்ம ஊரில் சென்னையெல்லாம் மழை வரும் அப்படின்ற மாதிரி வெதர் போட்டிருக்கு. ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்களா வெதர் கிளைமேட்டு சும்மா மாசாக சூப்பராக கிளியராக இருக்குது. நம்ம ஊரும் இங்கே இங்கேயும் நம்ம ஊர் மாதிரி எதனா வெதர் போட்டிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். லீவ் கிடச்சிருக்கும், தூங்கியிருப்போம். சரி விடுங்க, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், நடக்கிறதா நடக்கும், பார்த்துப்போம். ஸோ இதுக்கப்புறம் மலேசியில் அடுத்தடுத்து என்னென்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சுவாரஸ்யமாக போகுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மறக்காமல் வீடியோ வாட்ச் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, சொல்ல ரொம்ப நாள் ஆச்சு இந்த டைலாக் சொல்லி. கமெண்ட் பண்ணுங்கள். See you, tata, bye.